போர்த்துகேயர்கள் 1638ஆம் ஆண்டு கண்டிய ராசதானிக்கு எதிராக போர் தொடுக்கிறார்கள். இந்த போர்ல கண்டிய ராசதானிக்கு மிக மிக ஒத்துழைப்பாக இருந்தவர்களாக வரலாறு யாரை சொல்கிறது தெரியுமா? இலங்கை சோழர்களை சொல்லுகிறது, இலங்கை முஸ்லிம்களை சொல்லுகிறது. கண்டிய ராசதானிக்கு அவர்கள் ஒத்துழைப்பாக இருக்கிறார்கள், கண்டிய ராசதானியை பாதுகாக்கிறார்கள், அதற்காக யுத்தம் செய்கிறார்கள். இப்படி யுத்தம் செய்ததற்கு அதே கண்டிய ராசதானியின் இரண்டாம் ஸ்ரீவிக்ரம ராஜசிங்கன் இலங்கை முஸ்லிம்களுக்கு கொடுத்த அன்பளிப்பாக வரலாறு சொல்லுகிற வரலாறு என்ன தெரியுமா? இன்றைக்கு கண்டி மாவட்டத்திலே மிக பிரம்மாண்டமான ஒரு ஊராக காட்சி தருகிற அக்குரணை மாநகரம் ஸ்ரீவிக்ரம ராஜசிங்கனால் இலங்கை முஸ்லிம்களுக்கு அன்பளிப்பு கொடுக்கப்பட்டதாகத்தான் வரலாறு பேசுகிறது. அக்குரணை நாங்க காசு கொடுத்து வாங்கின ஊர் இல்ல. இலங்கை முஸ்லிம்களுக்கு அக்குரணைக்கு ஆரம்பத்தில் சம்பந்தம் இல்லை. இலங்கை முஸ்லிம்கள் இருந்தது பெரும்பான்மையாக மட்டக்களப்பு மாவட்டம். மட்டக்களப்புன்னா அந்த காலத்துல மட்டக்களப்பு எது? பெரும்பாலும் சம்மாந்துறை தான் அந்த காலத்துல மட்டக்களப்பு. அம்பாறை மட்டக்களப்பு என்று சொன்னாலே சம்மாந்துறை தான் மட்டக்களப்பாக சேரும். இந்த ஏரியால தான் பெரும்பாலும் முஸ்லிம்கள் இருந்தாங்க. ஆங்கிலேய அரசின் அடக்குமுறை காரணமாகத்தான் கண்டிய ராசதானி பகுதிக்கு நகர்ந்தார்கள். அவனுக்கு செய்த உதவிக்காக அவன் செய்த கைமாறு என்ன தெரியுமா? நீங்கள் இந்த நாட்டின் புத்திரர்கள், உங்களுக்காக நான் இடம் தருகிறேன் என்று வாரி கொடுத்தான் மிக பிரம்மாண்டமான ஒரு பகுதியை. இன்னைக்கு என்ன செய்யறது? அந்த வழியா டிபெண்டர் ஒன்று எடுத்துக்கிட்டு சுத்தி பார்க்கிறது. பார்த்துட்டு சொல்றது 30 பள்ளி இருக்குது, 40 தக்கியா இருக்குது, பெரும்பான்மை முஸ்லிம்கள் இருக்கிறாங்க. இல்லாம டீ குடிக்க போவானா அவன்? நாங்க அந்த இடமே அபகரிச்சு தான் எடுத்தோமா? பள்ளி இருக்குன்னா எங்க ஊருக்குள்ள பள்ளி இருக்காம உன் ஊருக்குள்ளயா பள்ளி இருக்கும்? அது எங்களுக்கு அன்பளிப்பாக கிடைத்ததப்பா, நாங்கள் யாரிடத்திலும் அபகரிக்கவில்லை. வரலாற்றை புரட்டிப்பார். இந்த நாட்டுக்கு நாங்கள் செய்த இந்த சுதந்திர போராட்டத்தில் நாங்கள் செய்த தியாகம் அது. 1948 ஆங்கிலேயர்கள் பிரித்தானியர்கள் இந்த நாட்டுக்கு சுதந்திரத்தை தந்திருக்கலாம். 48 சுதந்திரத்துக்கு வழிகோலியவர்கள் இலங்கை முஸ்லிம்கள், வேற யாரும் இல்லை. ஆனா கவலைக்குரிய விஷயம் என்ன தெரியுமா? இலங்கை முஸ்லிம்களுடைய வரலாற்று பக்கங்களை நீங்கள் புரட்டி பார்த்தால் பெரும்பாலான வரலாற்று பக்கங்கள் இருட்டடிப்பு செய்யப்பட்டிருக்கிறது. தேடி புரட்டி கஷ்டப்பட்டு புளிஞ்சு எடுக்க வேண்டி இருக்குது. எங்கேயாவது லொட்டு லொசுக்கா ஒன்னு ரெண்டை விட்டுட்டு போயிருக்கிறானே தவிர பெரும்பாலான இடங்களை அவர்கள் விட்டு விட்டு செல்லவே இல்லை. நம்முடைய இஸ்லாமிய வரலாற்று ஆய்வாளர்கள் கூட பெரும்பாலும் முஸ்லிம்களை போற்றி புகழுகிற சம்பவங்களை மாத்திரம்தான் பெரும்பாலான இடத்தில் சுட்டிக்காட்டுகிறார்களே ஒழிய இது போன்ற சம்பவங்களை ஆங்காங்கே தேவைக்கு ஏற்றாற்போல் மாத்திரம்தான் பயன்படுத்தி இருக்கிறார்கள். மிக முக்கியமான வரலாற்று செய்திகள் தொகுக்கப்படாமல் இன்றைக்கும் காணப்படுகிறது.
அப்படி என்றால் இந்த நாட்டினுடைய பூர்வீக குடிகள் இந்த நாட்டுக்கு இவ்வளவு தியாகங்கள் செய்திருக்கும் போது நாம் ஏன் மற்ற சமுதாயத்தால் கேள்விக்குட்படுத்தப்படுகிறோம்?
الله أكبر الله أكبر.
OnlinePJ subscribe பண்ணுங்கள். Thank you.